Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya YouTube channel வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். உங்களுடைய ஆதரவு மூலமாக அது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், ஆண்களுக்கு நீண்ட நேர ஒரு ஆண்மை சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடித்தீர்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குறைவில்லாத ஆண்மை பலமும் அதே நேரத்தில் நரம்புகள் முறுக்கேறி குதிரை பலமும் உங்களுக்கு கிடைத்து போதும் போதும் என்ற அளவில் ஒரு திருப்திகரமான இல்லறம் உங்களுக்கு அமைந்திடும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் இன்னைக்கு இந்த நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஆசைப்படுறாங்க. அது சரியா தவறா அப்படிங்கிறதுக்குள்ள நாம் போக வேண்டாம். ஏன்னா அது பேரே சிற்றின்பம் அப்படிங்கிறது. சிற்றின்பம்னா என்னங்க? குறுகிய நேரம் இருக்கக்கூடிய ஒரு இன்பம், அதுதான் சிற்றின்பம் அப்படின்ட்டு பேர். அந்த சிற்றின்பத்தை பேரின்பமாக மாற்ற நீங்கள் முயற்சிக்கும் பொழுது அது கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூ தான் வந்து முடியும். அதனால தான் நான் சொல்லுவேன், குறிப்பிட்ட டைம் இருக்கணும் அப்படின்னா அவ்வளோ டைம் மட்டும் இருந்தோம். இப்போ உதாரணமாக ஒரு ஆண் வந்து உச்சத்தை அடைய நாலுலேருந்து ஏழு நிமிஷம், ஒரு பெண் உச்சத்தை அடையிறதுக்கு பதினாலு நிமிஷம். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ், பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த இல்லறத்தில் இருந்தீங்கன்னாவே போதுமானது, அதுவே திருப்திகரமானது. சரிங்களா? ஸோ நீங்கள் ரொம்ப போட்டுக்கிட்டு கன்ஃபியூஷன் அடைய வேண்டாம். அரை மணி நேரமா, ஒரு மணி நேரம் இருக்கணுமா, அஞ்சு மணி நேரம் இருக்கணுமா, விடிய விடிய இருக்கணுமா, இந்த மாதிரியான கன்ஃபியூஷன் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. Because நீங்கள் வந்து இருவரும் உச்சத்தை அடையணும், அது வெரி இம்பார்ட்டன்ட். ஆணும் அடையணும், பெண்ணும் அடையணும். அந்த டைமிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு பதினாலு நிமிஷத்துக்குள்ளேயே ரெண்டு பேருமே நீட்டாக உச்சத்தையும் அடைஞ்சிடலாம், ஒரு திருப்திகரமான அந்த ஒரு இல்லறத்துலையும் கண்டிப்பாக ஈடுபடலாம்.
ஸோ அதுவே போதுமானது. இதுக்கு மேலே இந்த நீண்ட நேரம் நாங்கள் ஈடுபடணும் அப்படின்னு விரும்பினா அதுக்கு சில கைமருந்துகளை பயன்படுத்தலாம். நிறைய இருக்குது. அதில் நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது வந்து உடம்பை வந்து ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான மருந்துகளை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உடம்பு சூடு அதிகமாக இருக்கும் பொழுது உங்களால் ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் நீண்ட நேரம் ஈடுபட முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உடம்பு ஹீட்டை ரிடியூஸ் பண்ணுற விஷயத்தில் நீங்கள் இறங்கணும். எப்படிங்க உடம்பு ஹீட்டை ரிடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு நிறைய மருத்துவங்கள் இருந்தாலும் இந்த தங்க பஸ்ப சத்து இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் venthayam அப்படின்னு சொல்கிற இந்த பொருள். இந்த வெந்தயத்தை பற்றி நாம் பல விஷயங்கள் தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உடம்பை காயகல்பமாக்கிற சக்தி இந்த வெந்தயத்துக்கு இருக்கு. உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய சகல விதமான நோய்களையும் நீக்கி உங்களுக்கு உங்களுடைய உடம்பை காயகல்பமாக மாற்றித்தர சக்தி இந்த வெந்தயத்துக்கு இருக்கு. உணவில் வெந்தயத்தை சேர்த்திக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கார உணவுகள் அதிலலாம் வெந்தயம் சேர்ப்பாங்க. புளி சேர்க்கிற உணவுகள், பொதுவாக புளி சேர்த்தா உடம்பு சூடாகும், அந்த உணவுகள்லாம் வெந்தயம் சேர்ப்பாங்க. Because அதிகப்படியான உடல் வெப்பத்தை தனித்து சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த வெந்தயம் பயன்படுது. இல்லறத்தில் இந்த வெந்தயம் எந்த மாதிரி பயன்படுது? அடுத்த கேள்வி அதானே வரும். இப்போ ரைட்டுங்க நீங்கள் சொல்கிறது, பட் இந்த நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு இந்த வெந்தயம் எந்த மாதிரி பயன்படுது அப்படின்னு பார்த்தா, அதாவது உங்களுடைய அந்த உச்சம் அடையக்கூடிய நேரத்தை அதிகரிக்குது. ஆண்கள் பெரும்பான்மையானவங்க நம்மக்கிட்ட சொல்லும்போது புலம்புறது என்னன்னா, சீக்கிரமாக வெளியேறிடுதுங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை தான் நிறைய எடுத்து வைப்பாங்க. விரைவாக வெளியேறி விடுகிறது. இன்னும் சொல்ல போனால் முப்பது செகண்டு, ஒரு நிமிஷம், இந்த ரேஷியோவில் தான் எங்களால் ஈடுபட முடியுது. அதுக்கு மேலே எங்களால் ஈடுபடவே முடியல. ஈடுபடணும்னு நினைச்சா கூட எங்களால் முடியல, சீக்கிரமாக வெளியேறிடுது அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இப்படி சீக்கிரமாக வெளியேறுகிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க இந்த டிப்ஸ் இப்போ நல்லா பாருங்க.
நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து அல்லது பதினைந்து வெந்தய விதைகளை எடுத்து நீங்கள் பச்சையாகவே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உங்களோட வாயில் போட்டுட்டு மென்று தின்னுட்டு, கொஞ்சம் கசப்பு சுவையாக தான் இருக்கும் வெந்தயம் வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு டேஸ்டாலாம் இருக்காது, சில பேருக்கு வாமிட் கூட வரலாம். நல்லா மென்று தின்னுட்டு விழுங்கிட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் உள்ளுக்கு எடுத்துக்கோங்க, சுடுதண்ணி எடுத்துக்கோ. ஏன் சுடுதண்ணி எடுத்துக்கிறேன்னா, பொதுவாக நீங்கள் எந்த விதமான சித்த வைத்திய பொருட்களை மருத்துவ பொருட்களை உள்ளுக்கு எடுத்தாலும் வெந்நீரோடு சாப்பிட்றது, தேனோடு சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அதீத பலன்களை, மருத்துவ பலன்களை உங்களுக்கு அளிக்கும், ரெட்டிப்பு மடங்கு அளிக்கும். ஸோ ஒரு பத்து பதினைந்து வெந்தய விதைகளை எடுத்து நீங்கள் வாயில் போட்டுட்டு ஒரு டம்ளர் நீங்கள் வெந்நீர் குடிச்சிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்கள். நீங்களே வாயை பிளக்கிற அளவுக்கு இல்லறத்தில் ஜமாய்ப்பீங்க. யாராலும் மிஞ்ச முடியாத அளவுக்கு பலம் கிடைக்கும். நிச்சயமா ஆச்சரியப்படுவீங்க நீங்களே, என்னங்க இது, நான் என்னமோ நினைச்சேன், இது நாள் வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் செய்வேன், ரெண்டு நிமிஷம் செய்வோம், அவ்வளோதான். பட் இது என்ன இவ்வளோ நேரம் என்னால் செய்ய முடியுது அப்படிங்கிற அளவுக்கு நீங்களே ஒரு ஆச்சரியப்படும் விதத்தில் உங்களுக்கு இந்த ரிசல்ட் அமையும். சரிங்களா? இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வெந்தயம் உடல்ல போயிட்டு அதீத வெப்பத்தை குறைச்சி, அதீத உடல் சூட்டை குறைச்சி, உடல் சூட்டை சமநிலைப்படுத்தி உங்களுடைய அந்த உச்சம் அடையக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்துது. இப்போ ஒரு ஒரு நிமிஷத்தில் உச்சம் அடைஞ்சிட்றாங்க அப்படின்னு சொன்னால் அதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆக்கலாம், முப்பது நிமிஷம் கூட ஆக்கலாம். அந்த அளவுக்கு நீண்ட நேர இல்லறத்தை கொடுக்குது. என்னமோ சொல்லுவாங்கல்ல, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்துக்கு போய் எங்கெங்கேயோ அலைகிறாருன்னு சொல்ற மாதிரி நம்மளோட கண்ணுக்கு தெரிந்த கைமருந்தாக வெந்தயம் இருக்கும் பொழுது ஏன் நீங்கள் வெளியில போறீங்க, மருந்துகளை சாப்பிட்றீங்க, மாத்திரைகள், அதாவது செல்ஃபாக எடுக்கிற மருந்து மாத்திரைகளை நான் என்றைக்குமே ஆதரிக்க மாட்டேன். சில பேர் வந்து செல்ஃபாக எடுப்பாங்க. அதாவதுங்க, எந்த விதமான வியாதிகளுக்கும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் மருந்துகளை எடுக்கவே கூடாது. மருத்துவ ஆலோசனை இல்லாமல் மருந்துகளை தனிப்பட்ட முறையில் எடுத்தீங்கன்னா it's very danger. அதுவும் இந்த இல்லறம் தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, எழுச்சி அடையலை, சீக்கிரமாக வெளியேறுது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னால ரொம்ப நீர்த்து போகுது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னால நீங்கள் மருந்து மாத்திரைகளை எடுக்கும்போது அது என்ன ஆகும்னா ரெண்டு விதமான பிரச்சனைகளை கொண்டு போய் உங்களை விட்டுடும். ஒன்று அடிக்ஷன், அந்த மாத்திரைகளை எடுக்காம உங்களால் எதையுமே செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுவீங்க. மாத்திரை அங்கே போட்டால் தான் இங்கே வேலை செய்யும் அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஃபஸ்ட்டு விஷயமா. ரெண்டாவது பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் டோஸ். நாளடைவில் மாத்திரையோட டோஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. ஸோ இதன் மூலமாகவும் பிரச்சனை வரலாம். ஸோ இது உளவியல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனைக்கு வைத்தியம் இல்லை. ஏன் வந்து பல பேர் வந்து இந்த இல்லறம் தொடர்பான பிரச்சனைக்கு சொல்யூஷன் அவங்களால் அடைய முடியல அப்படின்னு கேட்டால் இது மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்குது. முழுக்க முழுக்க கவுன்சிலிங், உட்கார வச்சு பேசி அவங்களுக்கு புரிய வச்சு அதற்கு அப்புறம்தான் அவங்கள தெளிவுபடுத்த முடியும். சில நேரங்களில் மருந்து மாத்திரைகள் வந்து அவங்கள ஏமாத்துறதுக்காக கொடுக்கக்கூடியதாக தான் அமையும். மற்றபடி உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு இப்போ மேக்சிமம் நீங்கள் மன ரீதியான பிரச்சனையில் அவதிப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டாக்டரை வேணாலும் போய் பாருங்கள், அவங்க வந்து மனதை காம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் டேப்லெட்டு கொடுப்பாங்க. மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறது, அந்த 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 பிரச்சனைக்கான தீர்வு அந்த மன அமைதியில் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை தவிர்த்துட்டு உங்களால் வந்து அந்த அந்த மன ரீதியான பிரச்சனையை எடுக்கணும் நீக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது உங்களால் தான் முடியும். மன ரீதியான பிரச்சனைக்கு சொல்யூஷன் உங்ககிட்ட தான் இருக்குது. அதனால தான் நான் சொல்லுவேன், உங்களால் நீண்ட நேரம் செய்ய முடியலங்கிற மைண்ட் செட் இருந்தால் இதுக்கு மருந்து மாத்திரைகள் சொல்யூஷன் அல்ல, நீங்கள் தான் சொல்யூஷன். நீங்கள் தான் அதை வந்து மைண்டில் போட்டுட்டு என்னால் நீண்ட நேரம் ஈடுபட முடியுங்கிற செல்ஃப் கான்ஃபிடென்ஸை இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஈடுபட முடியும். எத்தனை மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் ஈடுபட முடியும். சரிங்களா? அதனால் என்றைக்குமே ஆண்கள் வந்து இந்த விஷயத்த புரிஞ்சுக்கணும். அடுத்தது இல்லறம் வந்து ஆண்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு பொசிஷன்ஸை பற்றி சில பேர் கேட்குறாங்க. என்ன மாதிரி நிலைகளில் இல்லறத்தில் ஈடுபடலாம், அதுக்கு ஏதாவது நிலைகள் இருக்கா அப்படின்லாம் கேட்பாங்க. வாக்ஷாயனர் புக்கே போட்டிருக்கார். வாக்ஷாயனர் தான் இந்தி உலகத்திலேயே முத முதல்ல கலவிங்கிற விஷயத்துக்கு புத்தகம் எழுதின ரிஷி. நம்ம ஊரில் முனிவர்னு சொல்லுவாங்க, வடநாட்டில் ரிஷின்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு ரிஷி. அப்படியே வரி வரியாக சொல்லியிருக்கிறார், வரி வரியாக எழுதியிருக்கிறார். எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும், எப்படி நிலைகளில் ஈடுபடணும், அவ்வளோ விஷயங்களையும் அழகழகாக சொல்லியிருக்கிறார். அதை படிக்க படிக்க நம்மளுக்கு ஓ இப்படிலாம் இருக்கா, இல்லறம்ங்கிறது நம்ம நினைச்ச கண்ணோட்டம் வேற, பட் அதுக்குள்ளே இருக்கிற விஷயம் வேற. இன்னொன்று சொல்லவா, இல்லறத்தின் மூலமாக நீங்கள் இறைவனையே அடைய முடியும்.
இல்லறத்தின் மூலமாக இறைவனையே ஒருவனால் அடைய முடியும். கோயில் சிற்பங்கள்ல பாருங்க, கலவி கொள்வது போலான சிற்பங்கள் தான் அதிகமாக நீங்க பார்க்க முடியும். ஏன் வைக்கிறாங்க? முறையான இல்லறம், ஒழுக்கமான இல்லறம் என்பது இறைவனை அடைவதற்குண்டான வழி. பல பேர் சொல்லுவாங்க, குடும்ப பந்தத்துல இருக்கிறவங்க இறைவனை அடைய முடியாதுன்னு. அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. குடும்ப பந்தத்துல இருக்கிறது தான் இறைவனை அடைய மிக சுலபமான வழி. எந்த கடவுளும் கல்யாணம் பண்ணிக்காம இல்லைன்னு சொல்ல போனா ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டிலாம் கட்டிட்டு இருக்கு. அதனால இல்லறத்தை எவன் ஒருவன் நல்லறமாக்குகிறானோ அவனே சிறப்பானவன். ஏன் நான் சொல்றேன்னா, பல நி பல நிலைகள் வாக்ஷாயனர் சொன்னாலும் அவர் கடைசியா ஒரு விஷயத்தையும் சொல்றார். என்னன்னா, உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாம் உன்னுடைய விருப்பம். இதற்கு யாரும் விதிமுறையையோ கட்டுப்பாடுகளையோ விதிக்க இயலாது. இப்படித்தான் நீ இல்லறத்துல ஈடுபடணுங்கிற கண்டிஷனும் கிடையாது. இப்படி ஈடுபட்டாதான் உன்னால நீண்ட நேரம் ஈடுபட முடியுங்கிற எந்த விதமான ஒரு விஷயமும் கிடையாது. சரிங்களா? ஏன்னா பல பேர் வந்து இல்லறம் வந்து எப்படி தொடங்கணும்னு ஆரம்பிச்சிருவாங்க. பட் என்னென்ன நிலைகள்ல ஈடுபடணும், எந்த மாதிரியான நிலைகள்ல ஈடுபடணுங்கிற விஷயம் தெரியாது. உங்களுக்கு எப்படி விருப்பமோ, உங்களின் இருவருக்கும் பரஸ்பரமாக எப்படி ஈடுபட வேண்டும் என்று இஷ்டமாக இருக்கிறதோ அதன்படி நீங்கள் ஈடுபடலாம். இப்படித்தான் ஈடுபடணும், அப்படித்தான் ஈடுபடணும் அப்படிங்கிற எந்த விதமான கண்டிஷனும் கிடையவே கிடையாது. ஸோ ஆண்கள் வந்து இதுக்கு யா எந்த குறிப்பும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு எப்படி விருப்பமோ ஈடுபடுங்க. ரெண்டு பேருக்கும் பரஸ்பர ஒப்புதல் இருக்கணும், அவ்வளவுதான். அடுத்தது சில ஆண்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்கறது என்னன்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து நீர்த்து போய் வருதுங்க. அவங்களுக்கு வந்து திரவம் வந்து உச்சமடையும் போது வெளிவர்ற திரவம் வந்து ரொம்ப நீர்த்து போய் தண்ணி மாதிரி வெளியேறுதுங்க, என்ன ரீசன், இதனால் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. ஆண்களுக்கு ஒரு பெரிய கொஸ்டினாக இது இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இதை வச்சு நிறைய பேர் மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி மாதிரி வெளியேறுகிறதா, ஐயோ உங்களுக்கு பிரச்சனையே, எங்ககிட்ட வாங்க சொல்யூஷன் தரோம் அப்படின்னுட்டு நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் ஒரு ஆணுக்கு நீர்த்து போய் வெளியேறுது, ரொம்ப தண்ணி மாதிரி வெளியேறுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருந்தால் அதை நினைத்து நீங்கள் துளி அளவுக்கு கூட பயப்பட தேவையில்லை.
ஏன்னா பல ஆண்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நீர்த்து போன தண்ணி மாதிரி இருக்கிற திரவத்தில் உயிர் அணுக்களின் உற்பத்தி குறைவாக இருக்கும், அதில் தரம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் ரியாலிட்டி என்னன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அது அப்படி கிடையாது. உண்மைப்படி ரியாலிட்டி படி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த திரவத்துக்கு திடத்தன்மையையும் அந்த அடர் வெள்ளைத்தன்மையையும் கொடுக்கக்கூடியது ஒரு விதமான மாவு பொருள். இந்த மாவு பொருள் உற்பத்தி ஆகக்கூடிய விகிதம் சில நேரங்களில் அதிகரிக்கும், சில நேரங்களில் குறையும். சிலருடைய உடல்வாகை பொறுத்து இது மாறுபடலாம். அல்லது ரெண்டு மூணு டைம் உச்சம் அடைகிறாங்க அப்படிங்கும்போது அந்த ரே அந்த ப்ரொடியூஸ் அந்த மாவு வந்து ப்ரொடியூஸ் ஆகிற ரேஷியோ குறையும். இந்த மாதிரி சூழ்நிலையினால் சில ஆண்களுக்கு ரொம்ப தண்ணி மாதிரி வரலாம். சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைத்தன்மை இல்லாமல் இருக்கும். சில பேர் பாருங்கள் பச்சை தண்ணியாட்டம் தான் இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டும் சில பேர் சொல்லுவாங்க. ஸோ எப்படி அது வெளியேறினாலும், தண்ணி மாதிரி வெளியேறினாலும் சரி, அல்லது கலர் இல்லாமல் வெளியேறினாலும் சரி, அதில் இருக்கிற கவுண்ட் உயிரணுக்களினுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக சரியாகத்தான் இருக்கும். ஸோ இதை நினைத்த ஆண்கள் பயப்பட தேவையில்லை. இன்னொரு ஒரு ரூமர் என்ன க கிளம்பிடுச்சு ஆண்கள் மத்தியில் அப்படின்னு கேட்டால், கெட்டியாக இருந்தால் நீண்ட நேரம் ஈடுபடலாம், தண்ணி மாதிரி இருந்தால் நீண்ட நேரம் ஈடுபட முடியாது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இது உண்மையானும் கேட்குறாங்க. இது வந்து சில நேரங்களில் உண்மையாகுது. சில நேரங்களில் உண்மையாகுதுங்கும்போது ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும்போது சீக்கிரமாக வெளியேறுது. பட் ஆனால் ரொம்ப சீக்கிரமாக வெளியேறதில்ல. ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குன்னா முப்பது செகண்டில் வெளிவருது, ஒரு ஒரு நிமிஷத்தில் வெளிவருதுங்கிற பிரச்சனைலாம் இல்லை. இப்போ இப்போ கெட்டியாக இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெளி வருதுன்னா, தண்ணி மாதிரி இருந்தால் ஒரு நாலு நிமிஷத்தில் வெளியே, அந்த ஒரு நிமிஷம்தான் இடையில கேப்பே தவிர மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் கேப் ஒரு இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. எல்லா நேரங்களையும் ரொம்ப தண்ணி மாதிரி வராது. இப்படி எல்லா நேரங்களையும் ரொம்ப பச்சை தண்ணி மாதிரி வெளியேறுது அப்படின்னு காரணமாக இருந்தால் கண்டிப்பாக அது உடல் சூடு பிரச்சனையாக இருக்கும். சில நேரங்களில் அந்த மாவு பொருள் ப்ரொடியூஸ் ஆகிற அந்த ஒரு ரேஷியோ குறைவாக இருக்கும். ஸோ இதன் மூலமாக வேணால் குறைவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
பெரும்பான்மையான ஆண்கள் வந்து ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சொல்லி தெரிவது இல்லை மன்மதக்கலை. மீனுக்கு தண்ணீரில் நீந்த சொல்லித்தர தேவையில்லை. இப்போ ஒரு மீன் இருக்கு, அந்த மீன்லேருந்து மீன் குஞ்சுங்களாம் வெளிவருது, உடனே தண்ணியில் நீந்தும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உடனே தண்ணியில் நீந்தும். அந்த மீனுக்கு யாரும் போய் தண்ணியில் இப்படி தான் நீந்தணும் அப்படின்ட்டு யாரும் சொல்லி தரல, அதுவாக நீந்துது. அதனால் மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை, சொல்லி தெரிவது அல்ல மன்மதக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து சில விஷயங்களை நீங்கள் அப்படியே விட்டுறது நான் ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, அந்த மாதிரி ஈடுபடலாமா, இந்த மாதிரி ஈடுபடலாமான்ட்டு போட்டு நீங்கள் கன்ஃபியூஷன் அடையாதீங்க. எல்லாமே it's record. உங்கள் உங்களோட உடம்புல ஒரு எதிர்பாலினத்தை பார்க்கும்போது அவர்களோடு நீங்கள் கலவி கொள்ளும் பொழுது எப்படி ஈடுபட வேண்டும், என்ன மாதிரி ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற அத்தனை விதமான தகவமைப்பும் already it's recorded in your body. உங்களுடைய உடம்புல எல்லாமே ரெக்கார்ட் ஆகியிருக்கு. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக விட்டாலே இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்டு நீங்கள் பார்க்கலாம். நீண்ட நேரம் ஈடுபடலாம். தேவையில்லாத விஷயங்களை காதில் கேட்டு கன்ஃபியூஷன் அடைய தேவையில்லை, சரிங்களா? அடிஷ்னலாக சின்ன சின்ன கை மருந்துகள், நாட்டு மருந்துகளை பயன்படுத்தலாம், நல்ல பலன் உண்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.